சாமானியன் இருபத்தைந்தாவது நாள் வெற்றி விழா! ஆலங்குளத்தில் நடிகர் ராமராஜனுக்கு உற்சாக வரவேற்பு. ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் நடிகர் ராமராஜனை கிராம மக்கள், ரசிகர்கள் ஏராளமானோர் திரண்டு உற்சாகமாக வரவேற்றனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் நடிகர் ராமராஜன் நடிப்பில் வெளியான சாமானியன் திரைப்படம் வெற்றி நடைபோட்டு வருகின்றது. சாமானியன் படம் வெளியாகி இருபத்தைந்தாவது நாள் வெற்றி விழா கொண்டாட்டம் ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் நடைபெற்றது. ஆலங்குளம் வருகை தந்த நடிகர் ராமராஜனை டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கம் உரிமையாளர் டிபிவி கருணாகர ராஜா, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவர் டிபிவி வைகுண்டராஜா, டிபிவி குழுமம் இளம் தொழிலதிபர்கள் திவாகர், விபின் சக்கரவர்த்தி, நவீன் சக்கரவர்த்தி, பரிபூரணம், சசிகலா ரோஜா ரமணி மற்றும் ஆலங்குளம் ராமராஜன் ரசிகர் மன்றம் எம் எஸ் சுப்பையா ரசிகர் மன்றம் நிர்வாகிகள் மாலை அணிவித்து உற்சாகமாக வரவேற்றனர். டிபிவி குழுமம் சார்பில் நடிகர் ராமராஜனுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நடிகர் ராமராஜனை வரவேற்க உடையாம்புளி கிராம மக்கள் மினி பஸ்ஸில் திரண்டு வந்திருந்தனர். இதேபோல் கோவில்பட்டி, நெல்லை, தென்காசி, ஐந்தாம் கட்டளை, லட்சுமியூர், முத்துகிருஷ்ணபேரி, சுப்பிரமணியபுரம், பூலாங்குளம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து ரசிகர்கள் குடும்பத்துடன் வந்திருந்தனர். டிபிவி மல்டிபிளெக்ஸ் தியேட்டர் திரை முன்பு நடிகர் ராமராஜன் கேக் வெட்டி ரசிகர்களுக்கு வழங்கி புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இதைத் தொடர்ந்து நடிகர் ராமராஜன் ரசிகர்கள் மத்தியில் பேசுகையில், இந்த சாமானியனை வெற்றி பெற வைத்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தியேட்டர்களில் சினிமா கட்டணம் அதிகமாக இருப்பதால் சாமானிய மக்களால் படம் பார்க்க தியேட்டருக்கு வர முடியவில்லை. சினிமா கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று கூறினார். இதுவரை நான் நடித்த எந்த படத்திற்கும் விளம்பரம் என்பது கிடையாது. எந்த விளம்பரமும் இல்லாமல் சினிமாவில் வெற்றி பெற்று மக்கள் மனதில் நான் இடம்பெற்றிருப்பது மகிழ்ச்சியாக உள்ளது. எனது வாழ்நாளில் இசையமைப்பாளர் இளையராஜா, நடிகர் கவுண்டமணி, செந்தில் ஆகியோரை மறக்க மாட்டேன். நான் தொடர்ந்து படங்களில் நடிப்பேன். எனது அடுத்த படம் என்னுடன் கதாநாயகி இணைந்து நடிக்கும் சாமானிய மக்கள், எனது உயிரினும் மேலான ரசிகர்கள் விரும்பும் படமாக இருக்கும் என்று நடிகர் ராமராஜன் தெரிவித்தார். இந்த விழாவில் ஆலங்குளம் மக்கள் நாயகன் ராமராஜன் ரசிகர் மன்றம் எம் எஸ் சுப்பையா, உடையாம்புலி மரியதாஸ், கண்ணன், கதிரவன், திருமலைச்சாமி, செல்வன், தங்கப்பெருமாள், இசக்கிமுத்து, சுப்பிரமணியபுரம் முருகன், ஐந்தாம் கட்டளை R Murugan, K V Sakthivel, Poolankulam Uthiramalai, Lakshmiyur Sakthikumar உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து நடிகர் ராமராஜன் ஆலங்குளம் எம் எஸ் சுப்பையா வீட்டிற்கு நேரில் சென்று அவரது குடும்பத்தினரை சந்தித்தார்.